எப்பவுமே ஒரு அப்ளிகேஷனில் அப்டேட் ப்ராப்ளம் வரும்போது நம்ம எல்லாரும் சேர்ந்து ஃபீட்பேக் கொடுத்தா மட்டுமே தான் ஃப்ரெண்ட்ஸ் அது நம்மளுக்கு சரி பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதனால தான் இப்போ நான் உங்களுக்கு ஒரு விஷயம் கொண்டு வந்து சேர்த்துருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் ஒரு அப்டேட்டு, அந்த அப்டேட்லலாம் ப்ராப்ளமாக இருக்குது. ஓகேங்களா? இது அப்டேட்னு சொல்லக்கூடாது, ப்ராப்ளம் தான் சொல்லணும். முதல்ல Talk Back யூஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான ப்ராப்ளம் இது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம சின்ன ப்ராப்ளம் மாதிரி உங்களுக்கு தெரியும் நான் சொல்லும் போது, பட் ஆனால் இது ரொம்ப பெருசாக ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாருமே சேர்ந்து ஃபீட்பேக் கொடுத்து இதை நம்ம சரி பண்ணுற பொருட்டு நம்மளுக்கு தான். ஓகேங்களா? இது நான் ஒரு ஆள், 2 பேர் 3 பேர்லாம் பண்ண முடியாது, நீங்கள் எல்லாருமே சேர்ந்து கொடுக்கணும். அது என்ன ப்ராப்ளம்னு நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறது வந்து டீட்டெயிலாக கேளுங்க. இப்போது நம்ம ஒரு வீடியோ ப்ளே பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ப்ளே பண்ணிவிட்டு யூடியூப்பில் ஒரு வீடியோ ப்ளே பண்ணுறோம். ப்ளே பண்ணும்போது இல்லை பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மினிமேக்ஸ் இல்லை மோர் ஆப்ஷன் எல்லாமே காட்டும். அப்படியே கீழே டச் பண்ணிங்கன்னா இப்போது சேனல் பேர் சொல்லும். இப்போ நம்ம புதுசாக ஒரு சேனல் பார்க்குறோம். அந்த சேனல் பார்த்துட்டு பிடிச்சிருக்கு சப்ஸ்கிரைப் பண்ண போகும்போது சேனல் பேர் சொல்லுது. அப்படியே சப்ஸ்கிரைபர் எவ்வளோன்னு சொல்லும். ஆனால் இப்போ சப்ஸ்கிரைபர் எவ்வளோன்னு சொல்ல மாட்டேங்குது, சேனல் பேர் மட்டும்தான் சொல்லுது. இது ஒரு ப்ராப்ளமா. அதுக்கப்புறம் நம்ம லைக் பண்ணுற இடத்துல நம்ம லைக் பண்ணுவோம்ல ஃபஸ்ட்டு, இப்போலாம் லைக் ஃபஸ்ட்டு லைக் பண்ணும்போது ஒரு சவுண்ட் வந்தது, நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் லைக் பண்ணும்போது சவுண்ட் வரல. அதுக்கப்புறம் லைக் பண்ணும்போது வந்து வைப்ரேட் ஆயிடுச்சு. இது மூணாவது அப்டேட்டில் வைப்ரேட் ஆயிடுச்சு. இப்போ வந்து எல்லாமே ஆஃப் பண்ணிட்டாங்க. லைக் பண்ணும்போது நம்ம லைக் பண்ணுமா இல்லைன்னு கூட தெரியல. ஆனால் லைக்ஸ் எவ்வளோன்றது சொல்லுது, அது எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ வந்து ஒரு சேனலை மெயினாக என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா, ஒரு சேனல் நம்ம வீடியோ ப்ளே பண்ணுறோம். ப்ளே பண்ணும்போது அந்த சேனலில் வந்து எவ்வளோ சப்ஸ்கிரைபர்ன்றது நம்மளால் ஈஸியாக பார்க்க முடியல. அப்படி நம்ம பார்க்கணும்னு நினச்சோன்னா நம்ம அந்த சேனலை கிளிக் பண்ணிட்டு அந்த சேனலை வீடியோவுக்கு மேலே வியூ சேனல் இருக்கும், அதை நம்ம கிளிக் பண்ணி அந்த அபவுட்டில் போய் தான் நம்ம சேனல், அதாவது மற்ற சேனல் எவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்குன்றது வந்து நம்மளால் பார்க்க முடியுது. வீடியோ ப்ளே பண்ணிட்டு நம்ம சேனலில் எவ்வளோ சப்ஸ்கிரைபர், அதாவது எல்லா சேனல்லையும் எவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்குன்னு பார்க்க முடியல. சேனல் பேர் மட்டும்தான் சொல்லுது, ஆனால் சப்ஸ்கிரைபர் எவ்வளோன்னு சொல்ல மாட்டேங்குது. இது நான் உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக காட்டும்போது உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து நம்மளுக்கு வந்ததுன்னா வந்திருக்கு. இது நான் சரியாகல, நான் சரியாகனு வெயிட் பண்ணேன், பட் ஆனால் சரியாகல. யாராச்சும் ரொம்ப மாதம் கழிச்சு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ யூஸ் இல்லை. ஸோ இப்போ பாருங்கள், இப்போ பார்த்து நீங்கள் டக்குன்னு கண்டிப்பாக எல்லாரும் ஃபீட்பேக் கொடுங்க. யூடியூப்பில் கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும். Talk Back யூஸ் பண்ணுறவங்க, குறிப்பாக Talk Back யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கும். ஓகேங்களா? இது வந்து நம்ம சாதாரணமாக விட்டோம்னா நிறைய விஷயங்கள் நம்ம படிக்காம போய்டும். அப்புறம் லைக் பண்ணுறது படிக்காம போய்டும், அப்புறம் கமெண்ட் பண்ணுறது படிக்காம போய்டும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம சும்மா விடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எல்லாருமே சேர்ந்து கண்டிப்பாக ஃபீட்பேக் எழுதுங்க. ஓகேங்களா? இப்போ நான் சும்மா நம்ம வீடியோ நான் ப்ளே பண்ணுறேன். இப்போ நான் யூடியூப்பில் போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது மாதிரி வந்து
YouTube new button window app bar. Red circle
எல்லா
information for the button window YouTube.
எல்லா அப்ளிகேஷனும் சரி நம்ம எல்லாரும் சேர்ந்து ஃபீட்பேக் கொடுக்கணும். ஓகேங்களா? அது நம்ம கடமை. ஸோ சரியில்லைன்னா கண்டிப்பாக டக்குன்னு ஃபீட்பேக் கொடுங்க. ஓகேங்களா? அப்போ தான் நம்மளுக்கு சரியாக இருக்கும். இப்போ நம்ம சேனல் வீடியோ தான் நான் வச்சுருக்கேன். இப்போ நான் கீழே டச் பண்ணுறேன்.
V I button.
பார்த்தீங்களா, சேனல் பேர் மட்டும்தான் சொல்லுது, எவ்வளோ சப்ஸ்கிரைபர்ன்றது சொல்ல மாட்டேங்குது. ஓகேங்களா, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது. அப்புறம் லைக் பண்ணும்போது லைக் பண்ணுறோம், ஆனால் தெரியுது, பட் ஆனால் அது நம்மளுக்கு கரெக்டாக தெரிய மாட்டேங்குது. இப்போது சப்ஸ்கிரைப் எவ்வளோன்றது வந்து நம்மளுக்கு தான் சொல்ல மாட்டேங்குது தவிர மிச்சம் பார்க்குறவங்களுக்கு, அதாவது சைட் எடுக்க அது தெரியுது எவ்வளோ சப்ஸ்கிரைபர்ன்றது. ஆனால் பட் நம்மளுக்கு அது படிக்க மாட்டேங்குது எவ்வளோ சப்ஸ்கிரைபர்ன்றது. சேனல் பேர் மட்டும் தான் படிக்குது. லைக் பண்ணும்போது லைக் பண்ண முடியுது, பட் ஆனால் அதுக்கு நம்மளுக்கு எந்த அறிகுறியும் நம்மளுக்கு தெரியல. இப்போ வைப்ரேட்டாக ஆகிறதில்ல. இதெல்லாம் நீங்கள் கேட்டு நீங்கள் தான் ஃபீட்பேக் எழுதணும். இது மாதிரி வீடியோலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ.